இந்தியாவிலே பொதுமக்களாக வச்சதுன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு சிலை புழல் தான். 1960 ஏப்ரல் 14 புழலில் பொதுமக்கள் சார்பாக தாத்தா ரெட்டமலை சீனிவாச மன்றம் சார்பாக முதல் சென்னையுடைய முதல் மேயர் தந்தை சிவராஜ் அவர் தான் வந்து சிலையை திறக்கிறார். அப்போ இவ்வளோ பெரிய இந்த சிலையை அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருந்தோன்னா பாபாசாஹேபோட கொள்கை வந்து இந்த ஊரில் அப்பத்துலேருந்து இருக்குது.
14/4/1960 ஆண்டு தாத்தா திவான் பகதூர் ரெட்டமலை சீனிவாசர் மன்ற இந்த செங்கல்பட்டு மாவட்டத்திலே அறிவு சார்ந்த சமூகமாக இருக்கின்ற புழல் மக்கள் தாத்தாவின் பெயரில் ஒரு பெரிய மன்றம் ஒன்று கட்டமைத்து பாபா சாஹிப் இறந்த பிறகு ஐயா அவர்கள் நினைவாக சிலையை நிறுவ வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். பிறகு ஊர் பொதுமக்கள் எல்லாம் ஒன்று கூடி நாம் அனைவரும் நம்முடைய பங்கு இருக்க வேண்டும், அவர் சிலையை நாமே வைக்க வேண்டும் என்று ஊர் பொதுமக்கள் எல்லாம் அப்பொழுதே நிதி திரட்டி ரெட்டமலை சீனிவாசர் மன்றத்தை இணைந்து இந்தியாவிலே 2 சிலைகள் அந்த காலகட்டத்திலே சமகாலத்திலே செய்யப்படுகிறது. அந்த ஒரு சிலை வடநாட்டுக்கு சென்று விட்டது. ஒரு சிலை தென்னிந்தியாவில் முதல் சிலையாகவும் தமிழ்நாட்டின் முதல் சிலையாகவும் சமூக விழிப்புணர்வுக்கான அடையாளமாக புழல் மண்ணிலே எங்கள் முன்னோர்களால் நிறுவப்பட்டது 14/4/1960 ஆண்டு.
டாக்டர் அம்பேத்கர் சிலைகளுக்கு போதிய பாதுகாப்பை வழங்கும்படி ஏராளமான முறை கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன, விண்ணப்பங்கள் அளிக்கப்பட்டிருக்கின்றன, போராட்டங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் தமிழ்நாடு அரசு இதை பற்றி சிறிதும் கவலை கொண்டதாக தெரியவில்லை. உண்மையில் இந்த டாக்டர் அம்பேத்கர் சிலைகளை சேதப்படுத்துகிற இந்த சட்டவிரோத செயல்களுக்கு பின்னணியாக இருப்பது என்ன என்பதை தமிழக அரசு துல்லியமாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் இது போன்ற சேதப்படுத்துபவர்களுக்கு என்ன தேவை? இந்த கொடும் நடவடிக்கைகளுக்கு என்ன பின்னணி? இந்த கொடு நடவடிக்கைகளை செய்கிறவர்கள் என்ன செய்தியை சமூகத்திற்கு சொல்ல விரும்புகிறார்கள்? இந்த சமூக விரோத செயல்பாட்டில் ஈடுபடுபவர்களுக்கு பின்னணியாக இருக்கக்கூடிய சக்திகள் எவை? காவல்துறையும் தமிழக அரசும் ஏன் இதை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற கேள்விகள்லாம் மிக முக்கியமாக நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டியிருக்கிறது.
அதனால தான் நான் இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தான் பார்க்குறேன். ஒரு 12:50க்கு சிலை மேலே ஏற்கனவே போட்ட மாலை காஞ்சிட்டு இருந்து எடுத்துட்டு வேற புது மாலை போடலான்னு போகிறேன். பார்த்தா சிலை இந்த இடத்துல யாரோ ஒரு கல் வச்சு குத்திருக்காங்க. கல் வச்சு இந்த இடத்துல குத்திருக்காங்க.
மேலே வந்து பெயிண்ட் உறிஞ்சா மெலிசாக இருக்கும், இவ்வளோ தூரம் ஆழமாக இருக்குது. அப்புறம் பார்த்தா கண்ணாடி கண்ணுலாம் குத்திருக்காங்க. அப்புறம் இதை நான் பார்த்துட்டு இங்கே ரெண்டு எங்களுடைய தகவல் உரிமை சட்ட ஆர்வலர் இயக்க சார்பாக ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அதில் பதிவு போட்டேன், ஃபோட்டோ போட்டேன். அதுக்கப்புறம் சிலை பராமரிப்பு குழுன்னு ஒன்று இருக்குது புழலில், ரெண்டு இதில் பதிவு போட்டு வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் 6 மணி மேலே எல்லாரும் வந்த பிறகு நாங்கள் வந்து 100 கால்ஸ் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். 100க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். இன்ஸ்பெக்டர் வந்தார், ஏசி வந்தார், டிசி வந்தார். யார் வந்தாலும் அவங்க எந்த ஸ்டெப் எடுக்கல. எங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு போனாங்க, நீங்கள் அதை பூசிடுங்க. ஆமாம், எங்களையே பூசிடுன்றாங்க. அப்போ எதுக்கு இந்த கவர்மெண்ட்டு? எனக்கு ஒன்றும் புரியலையே. இதே வந்து வேற யாருன்னா தலைவருங்க சிலை பாதிக்கப்பட்டால் அந்த மக்களை இப்போ நாங்கள் எஜுகேட், நாங்கள் பாபா அம்பேத்கர் சொல்ல கற்பினர், நாங்கள் எஜுகேட் ஆகிட்டோம். ஏன்னா நாங்கள் இதை சாலை மறியல் பண்ணல, குஷ்டி அவனா அசிங்கமாக கத்தலை, எதுவுமே ஓடிக்கல, பஸ் ஓடிக்கல, எதுவுமே செய்யல. காரணம்னா பாபா அம்பேத்கருடைய கருத்தியில் நாங்கள் உள்ள வந்தோம்ல சட்ட ரீதியாக 100 கால்ஸ் அடித்தோம். இந்த அதிகாரத்தை கொடுத்தவருக்கே இந்த நிலைமை. அப்போ நாங்கன்னா எங்களை மாதிரி சாதாரண ஆளுகளாக பாதிக்கப்பட்டால் போலீஸ் என்ன பண்ணுவாங்க? இது கேள்விக்குறியாக தான் இருக்குது. பாபா அம்பேத்கருக்கு அந்த நிலைமைனா.
கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி சென்னை புழலில் அமைந்துள்ள மிகவும் கம்பீரமாக நிறுவப்பட்ட பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய சிலையை சமூக விரோதிகள் சேதப்படுத்தி இருக்கிறார்கள். கம்பியால் குத்தி, கடப்பாறையால் குத்தி சேதப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தி மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழகம் முழுவதும் இது போன்ற சட்டவிரோத நடவடிக்கைகள், சமூக விரோத நடவடிக்கைகளை இந்துத்துவ சக்திகளும் இடைநிலை சாதி இந்துக்களும் சேர்ந்து இணைந்து கொண்டு செய்து கொண்டே இருக்கிறார்கள். குறைந்தபட்சம் வருடத்திற்கு 2-3 நிகழ்வுகள் இதே போல நடந்து விடுகின்றன. இவற்றையெல்லாம் காவல்துறையும் தமிழக அரசும் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடப்பதற்கான காரணம். இப்போ இது போன்ற இது வந்து ஒரு கூட்டுச்சதி போல தெரிகிறது. ஒரு கூட்டுச்சதி, அதை வந்து அரசியல் சமூக சக்திகள் இவை இரண்டும் இணைந்து தலித்து மக்களுக்கு எதிரான ஒரு சமூக செயல்பாடாக இதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றன. உண்மையில் இந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் மீது ஏன், அம்பேத்கர் சிலைகள் மீது ஏன் தாக்குதல் நடத்தப்படுகிறது என்பதை பற்றி நாம் யோசித்தோமானால், எப்பொழுதெல்லாம் தலித் மக்கள் சமூக பொருளாதார அரசியல் வளர்ச்சியை பெறுகிறார்களோ, எப்போதெல்லாம் சமூக தளத்திலும் பொருளாதார தளத்திலும் முன்னேற்றம் காண்கிறார்களோ, அவர்களுடைய குரல் எப்பொழுதெல்லாம் வலுப்படுகிறதோ, அப்போதெல்லாம் அம்பேத்கர் சிலைகளை தாக்குவது என்பது இந்தியா முழுவதும் உள்ள ஒரு வாடிக்கை நிகழ்வாக இருந்து வருகிறது.
அங்க அதாவது பல்லாண்டு காலங்களா அடிமைப்பட்ட ஒரு கூட்டம் இந்த புரட்சியாளர் என்கிற ஒத்தை சொல்ல வச்சு இந்த கல்வியிலையும் வளர்ச்சியிலையும் ஒரு சிறந்த மாற்றங்களை எல்லாம் காண்றாங்க. ஈக்குவாலிட்டின்ற ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அது புரட்சியாளருடைய கொள்கைக்குள்ள இருக்கிற சொல்லு. அதற்கான முயற்சிகளும் மேற்கொண்டு என்ன பண்றாங்க, இவங்க வந்து கடினமா படிக்கிறாங்க, நிறைய வேலைகள்ல போறாங்க, வசதி வாய்ப்புகளை ஏற்றுறாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து ஏற்கனவே இருக்கிற அந்த ஜாதி கட்டமைப்புகள்லாம் பார்த்து என்ன பண்றாங்கன்னா, இவங்க மேல ஒரு அச்சம் வராங்க. இவங்க மேல இருக்கிற அச்சத்தை இவங்க மேல காட்ட முடியாது. ஏன்னா இன்னைக்கு அதுக்கான ரைட்ஸை வந்து அம்பேத்கர் வந்து அந்த கான்ஸ்டியூஷன்ல உருவாக்கி இருக்கிறார். ஆனா அதனால என்ன பண்றாங்க, இவங்களால எதுவுமே பண்ண முடியல. இவங்களை தொட்டா சட்டம் வந்து அவங்கள கடினமா கண்டிக்கும்னு சொல்றதுனால புரட்சியாளர் சிலையை வந்து சேதப்படுத்தணும்னு முடிவு எடுக்கிறாங்க. இதற்கான சீக்கிரம் இந்த விசாரணை மேற்கொள்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையில நாங்க காம்ப்ரமைஸ் ஆயிருக்கிறோம். இது நாள் வரைக்கும் இன்னும் எங்களுக்கு அது விசாரணை இன்னும் நடக்குதா நடக்கலையான்னு தெரியல. அது நடக்காத பட்சத்துல இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இங்கே நாங்க காட்டுவோம், எங்களுடைய எதிர்ப்புகளை நாங்கள் காட்டுவோம்.
இந்தியாவிலேயே அதிக சிலை பாபா அம்பேத்கர் தான். ஆனால் புழல் சிலைக்கு வேல்யூ இருக்குதுல்ல, பொதுமக்களை வச்ச ஃபஸ்ட்டு சிலை இல்லை, இந்தியான்னு பார்த்தா ரெண்டாவது சிலை இல்லை, தமிழ்நாடுனா ஃபஸ்ட்டு இல்லை.
மாலை போடுறதுக்காக வெளில இருந்து வரவங்க ஷூ போட்டு ஏறினா கூட அங்க நிக்கிற ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்து ஓடியாந்து அந்த ஷூவை கழட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அது மேல அவ்வளவு கவனமா இருப்பாங்க. இந்த மாதிரி பராமரிப்பு. அங்க பாத்தீங்கன்னா சுற்றிலும் மரச்செடிகள்லாம் வச்சிருக்கிறாங்க. அங்க வந்து சில செடிகள்லாம் வளரும். அங்க இப்ப அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் அது மேற்கொள்றது இல்லை. நாங்களே என்ன பண்ணுவோம், ஒரு குழுவை அமைச்சு ஒரு நாளை நியமிச்சு எல்லாரையும் அழைச்சி அங்க தூய்மை பணிகளை நாங்க மேற்கொண்டு வரோம்.
அப்படியேப்பட்ட ஒரு சிலைக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இது என்ன ஜனநாயகம்னு ஒன்றும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது காவல்துறை என்ன, இதுக்கு என்னதான் பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரில.
குறிப்பாக புழலின் அடையாளமாக புழலுக்கு எப்படி புழலேறி இருக்கிறதோ, புழலுக்கு எப்படி கால்பந்தாட்டம் இருக்கிறதோ, இதையெல்லாம் தாண்டி எங்கள் மண்ணின் அடையாளமாக பாபா சாஹிப்பின் அம்பேத்கர் சிலை இன்றும் நின்று கொண்டிருக்கிறது. எங்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்.
எங்கள் ஊருக்கு ஒரு பெருமைனா பாபா அம்பேத்கர் சிலை. ஜெயில்னால எங்களுக்கு பெருமை, ஜெயில்னால எங்களுக்கு பெருமை, ஜெயில்னால எங்களுக்கு பெருமை.